நண்பர்களே, நாம் முழு உலகத்தையும் ஒன்று குடும்பமாக கருதுகிறோம். இந்தியா ஒன்று உலக சகோதரராக உலகத்தின் நலனுக்காக சிந்தித்து முன்னேறி வருகிறது. மேலும் உலகமும் இந்தியாவின் இந்த உணர்வுக்கு மதிப்பளிக்கிறது. இன்று டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தொன்று அன்று உலகம் தனது முதல் பால் மெடிடேஷன் நாளை கொண்டாடுகிறது. இது இந்தியாவின் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளின் மெடிடேஷன் பாரம்பரியத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்டது. இருபது பதினைந்து மைனஸ் எல் உலகம் ஜூன் இருபத்தொன்று அன்று சர்வதேச யோகா நாளை கொண்டாடி வருகிறது. இது இந்தியாவின் யோக பாரம்பரியத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்டது. இருபத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டை சர்வதேச இராணுவ ஆண்டாக உலகம் கொண்டாடியது. இது இந்தியாவின் முயற்சிகள் மற்றும் முன்மொழிவுகளால் மட்டுமே சாத்தியமாகியது. இன்று இந்தியாவின் யோகா உலகின் ஒவ்வொரு பகுதியையும் இணைத்து வருகிறது. இன்று இந்தியாவின் பாரம்பரிய மருத்துவம், எங்கள் ஆயுர்வேதம், எங்கள் ஆயுஷ் தயாரிப்புகள் உலக நலனை வளமாக்கி வருகின்றன. இன்று எங்கள் சூப்பர் ஃபுட் மில்லட்ஸ், எங்கள் சிரி மற்ற ஊட்டச்சத்துக்கள் மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறைக்கு ஒரு பெரிய அடித்தளமாக மாறி வருகிறது. இன்று நாலந்தா முதல் ஐடி வரை எங்கள் அறிவியல் அமைப்பு உலகளாவிய அறிவியல் சூழலுக்கு ஒரு பொறுப்பு வழங்குகிறது. இன்று இந்தியா உலகளாவிய இணைப்பின் ஒன்று முக்கிய இணைப்பாக மாறி வருகிறது. முந்தைய ஆண்டில் இந்தியாவில் நடைபெற்ற ஜி மைனஸ் இருபது மாநாட்டின் போது இந்தியா மிடில் ஈஸ்ட் யூரோப் கொரிடாரின் அறிவிப்பை செய்தது. இந்த கொரிடார் எதிர்கால உலகத்திற்கு புதிய திசையை வழங்க உள்ளது.
சிறுநீரகம் சார்ந்த அனைத்து நோய்களுக்கும் மருந்தாகும். சிறுநீரக பாதிப்புகள் மட்டுமல்லாமல் பல நோய்களை வெல்லுங்கள். நோய் வரும் முன்பு தடுக்க ஆசைப்படுவோர் ஆறு மாதத்திற்கு ஒரு முறை வாங்கி பயன்படுத்தவும். கலந்துள்ள மூலிகைகள்: அருகம்புல், கண் பீளை, வீழி, விழுதி, வெற்றிலை, யானை நெருஞ்சில், சிறு நெருஞ்சில், செப்பு நெருஞ்சில், சிறு பூனைக்காலி, சிலந்தி நாயகம், நீர்முள்ளி, தைவேளை, சீரகம், வெந்தயம், சுக்கு, மிளகு, திப்பிலி, வாழைப்பூ, வாழைத்தண்டு, பீன்ஸ் விதை, நாட்டு பசு நெய், நாட்டு சர்க்கரை. மூலிகைகள் அனைத்தும் பச்சையாக பறித்து முறைப்படி செய்துள்ளோம். ஐந்து வயதுக்கு மேற்பட்ட அனைவரும் காலை, மாலை உணவுக்கு அரை மணி நேரம் கழித்து ஒரு ஸ்பூன் அளவு சாப்பிட்டால் போதுமானது. தேவைக்கு தொன்னூற்று எட்டு தொன்னூற்று நான்கு எண்பத்து ஐந்து முப்பத்து ஒன்பது இருபது என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்கள் முகவரி அனுப்பி அஞ்சலில் பெற்றுக்கொள்ளலாம். அல்லது மாவேல் டாட் காம் என்ற இணையதளம் மூலம் ஆர்டர் செய்யலாம்.